மூத்த பத்திரிகையாளர் மணி பேசிய ஆடியோ படு வைரல், நடப்பதை வெளிப்படையாக சொல்லிட்டார். சமீப காலமாக பத்திரிகையாளர் மணி பேசக்கூடிய பேச்சுக்கள் அரசியல் வட்டாரத்தை தாண்டி அனைத்து தரப்பு மக்களும் பார்க்கும் வகையில் அமைந்திருக்கிறது. இந்த சூழலில் நடிகர் விஜய் குறித்து மணி தெரிவித்துள்ள தகவல்கள் தமிழகத்தில் மக்கள் மனநிலை என்ன என்பதை அறியும் வகையில் இருக்கிறது. விஜய் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு போகிறாராம், இதெல்லாம் மதச்சார்பின்மையில் வரும். ஏன் விஜய் தைப்பூசத்திற்கு போவதில்லை, ஏன் விஜய் ஐயப்பன் கோவில் பூஜையில் கலந்து கொள்வதில்லை என கேளுங்கள். அதில் கலந்து கொண்டால் மதவாதியாம். இதெல்லாம் தமிழக அரசியலில் மாற்றத்தை கொடுக்காது. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, விஜய் மாறுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசியல் களத்தை பொறுத்தவரை இப்போது அண்ணாமலை மட்டுமே அனைத்து அரசியல் நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளும் ஒரே தலைவராக இருப்பதுடன் போலியாக வேஷம் போடாத நபராகவும் இருக்கிறார் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
கண்டிப்பாக இஃப்தார் பார்ட்டியில் நான் கலந்து கொள்வார் என்று தான் நினைக்கிறேன். எப்போ இஃப்தார் வருது?
சார், மார்ச் த்ரீல இருந்து எண்டு வரைக்கும் நோன்பு ஆரம்பிக்குது.
நோன்பு ஆரம்பிக்கிறாங்க, நோன்பு ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அதான் அடுத்த வாரத்துலேருந்து வருது. கண்டிப்பாக அவர் இஃப்தார் பார்ட்டிகளில் கலந்து கொள்வார். குல்லா போட்டுன்னு கஞ்சி குடிப்பார். அது மதச்சார்பின்மைக்கு மிக சிறந்த அடையாளம். என் ஐயப்பன் மாலைக்கு மாலை போட்டின்னா அந்த பூஜையில் கலந்துக்கிட்டினா நீ மதவாதி. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டின்னா நீ வந்து இந்துத்துவவாதி. ஆனால் நீ வந்து இஃப்தார் பார்ட்டியில் கலந்துக்கிட்டினா நீ வந்து மதசார்பற்ற அரசியல்வாதி. கிறிஸ்துமஸ் கரோலில் கலந்துக்கிட்டினா நீ மதசார்பற்ற அரசியல்வாதி. புரியுதா? கிருஷ்ண ஜெயந்தி பூஜையில் கலந்துக்கின்னு வெள்ளை சீடை சாப்பிட்டீன்னா நீ வந்து மதவெறியன். இதுதான் இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற தன்மைக்கான அளவுகோல். நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து இஃப்தார்லேயும் கலந்துக்கோ, கஞ்சி குடி, கிறிஸ்மஸ் கரோல்லையும் கலந்துக்கின்னு கேக்கு சாப்பிடு,
இப்ப தைப்பூசத்துக்கும் வாழ்த்து.
இதில் இந்த தைப்பூசத்துக்கும் போ, விநாயகர் சதுர்த்தியில் கலந்துக்கோ, கிருஷ்ண ஜெயந்தியில் வெள்ளை சீடை சாப்பிடு, தப்பு ஐயப்பன் பூஜையில் கலந்துக்கோ, எல்லாத்துலேயும் கலந்துக்கோ. எல்லோரு மதங்களும் எங்கள் வழித்துணை. அதை நோக்கி நகருது. ஆனால் இனிமேல் இஃப்தாரில் கலந்துக்கிட்டு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா மக்கள் மன்றத்துலையும் அம்பலப்பட்டு நிற்பாய். சிபிஎம் மட்டும்தான் இஃப்தாரில் கலந்துக்காத ஒரே கட்சி அந்த காலத்திலிருந்து. அவங்க அதை மத சார்புற்ற மத சார்புள்ள நிகழ்ச்சியாக தான் பார்க்குறாங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.